Cloud computing மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக Ekascloud 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
வணக்கம் சார். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா pope francis 88 வயதை அடைந்த pope francis அவர்கள் வந்து மறைவுற்றிருக்கிறார். அவருடைய இழப்பு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய இழப்பாக கருதுகிறீர்கள் சார்? உங்களுடைய கருத்து என்ன சார்?
பொதுவாக உலகினுடைய ஆன்மீக பீடங்களிலே வரலாறு வரிசையாக முறையாக பதிவு செய்த நீண்ட நெடிய வரலாறு உடைய பீடம் ரோமாபுரி பீடம் என்று அழைக்கப்படக்கூடிய வத்திக்கன் பீடம். அதிலே பீடாதிபதியாக இருக்கின்ற போப்பாண்டவர். இந்த போப்பாண்டவருக்கு 2000 ஆண்டுகால தொடர்ச்சியான இடைவிடாத சங்கிலி தொடர் அறுந்து போகாத பாரம்பரியம் உண்டு. அந்த பாரம்பரியத்திலே இந்த போப்பாண்டவரை தேர்ந்தெடுப்பதற்கான முறைகள், அதற்கான வழிமுறைகள் எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிகவும் ஆச்சரியமானதாக இருக்கும்.
ஆஹா.
அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு அசாதாரணமான சூழ்நிலையிலே இந்த pope francis அவர்கள் போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஏன்னா வழக்கமாக போப்பாண்டவர்கள் பதவிகளிலே இருக்கும்போது ராஜினாமா செய்வதில்லை. அவர்கள் ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர்கள் இறக்கும் வரை அவர்கள் போப்பாண்டவர்களாக தான் இருந்திருக்கிறார்கள். வரலாற்றில் மிக மிக அருகாகவே போப்பாண்டவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அதிலே இவருக்கு முன்னால் இருந்த போப்பாண்டவர் அதை போல தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டார். அதை போன்ற ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலே கத்தோலிக்க திருச்சபைக்கு பல சவாலான பிரச்சனைகள் இருந்த காலகட்டத்தில் போப்பாண்டவராக வருவதற்காக இவர் நம்பிக்கையோடு அழைக்கப்பட்டார். இவர் பொதுவாக இத்தாலி நாட்டை சேர்ந்தவர்கள் தான் பெரும்பாலுமான போப்பாண்டவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இவர் இத்தாலி நாட்டை சார்ந்தவர் அல்ல, இவர் அர்ஜென்டினா நாட்டை சார்ந்தவர்.
ஓகே.
இந்த போப்பாண்டவருடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு லிபரல். அதாவது தன்னை நீ யார் என்று ஒரு கேள்வி அவருக்கு, உங்களை எப்படி நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள்? உடனே அவர் என்ன சொல்லுகிறார்? I am a sinner, நான் ஒரு பாவி. அந்த வார்த்தை ஒரு போப்பாண்டவரிடமிருந்து வருவது என்பது சற்றும் யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒன்று. ஏனென்றால் போப்பாண்டவராக அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள் தவறாத வரம் பெற்றவர்கள் என்று அந்த இறை நம்பிக்கை உண்டு. அதாவது இந்த இன்ஃபாலிபிலிட்டி என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அவர்கள் தவறான முடிவுகளை எடுக்க முடியாதவர்கள். தவறான முடிவை எடுப்பதற்கு இறைவன் அவர்களை அனுமதிக்க மாட்டார். ஆகவே அந்த தவறாத வரம் என்கிற அந்த கொடையை பெற்றவர் என்கிற காரணத்தினால் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய, அவர்கள் எடுக்கின்ற எல்லா முடிவுகளுக்குமே ஒரு அதில் பின்னால் நிச்சயமாக அது இறைவனுடைய தூண்டுதலின்படிதான் அது எடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை போன்ற நம்பிக்கைகள் எல்லாம் கத்தோலிக்க சமூகத்திலே உண்டு. அப்படிப்பட்ட சமூகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற அவர் தன்னை ஒரு பாவி என்று சொன்னார் போல. அது வந்து உலகத்திலே இருக்கின்ற எல்லோருக்கும் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை தந்தது. குறிப்பாக கத்தோலிக்க குருத்துவம் என்று அழைக்கப்படக்கூடிய கேத்தலிக் பிரிஸ்ட்ஹுட் அவர்களுக்கு மத்தியிலே வந்து ஒரு பெரிய பல புரட்சிகரமான மாற்றங்களை செய்தார். அதாவது சில பல நாடுகளிலே வந்து சிறுவர் சிறுமிகளை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்துவதாக கத்தோலிக்க குருத்துவத்தில் சிலர் மீது புகார்கள் வந்தபோது அந்த புகார்களை சரியாக விசாரிக்காமலும் அந்த புகார்களை சரியாக அணுகாமலும் பல்விதமான நெருக்கடிகள் கத்தோலிக்க திருச்சபைக்கு கடந்த ஆண்டுகளில் வந்தது.
ஓகே.
அந்த போன்ற சூழ்நிலையிலே முன்னால் இருந்த போப்பாண்டவர்கள் பல முடிவுகளை எடுப்பதற்கு யோசித்திருந்த வேளையில இவர் ஒரு முடிவை எடுத்தார். அதாவது பாலியல் குற்றச்சாட்டில் யாராவது கத்தோலிக்க குருத்துவத்தை சார்ந்தவர்கள் ஈடுபட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் உள்ளூர் சட்டத்தின்படி தங்களுடைய வழக்கை அவர்கள் நடத்தி கொள்ள வேண்டும். They have to face the local law. வழக்கம் அப்படின்னா கத்தோலிக்க திருச்சபையில இருக்கிற அந்த உள் நீதிமன்றங்கள் இருக்கிறது. அந்த நீதிமன்றங்கள் விசாரிக்கும். அது வந்து ஒரு வருஷம் விசாரிக்கும், 2 வருஷம் விசாரிக்கும். சில மிக பவர்ஃபுல், மோஸ்ட் பவர்ஃபுல் கிளர்ஜின்னு வச்சிங்களேன், ரொம்ப செல்வாக்கான ஒருவர் இருந்தால் அந்த விசாரணை வந்து தாமதப்படுத்தப்படும். விசாரணை நடக்காமலே போகக்கூடிய நாட்களும் உண்டு. அவர் சொல்லிட்டாரு, இதுக்கும் கத்தோலிக்க மதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நீ வந்து எந்த நாட்டில் இருக்கிறாயோ அந்த நாட்டில் என்ன தண்டனை இருக்கிறதோ அந்த தண்டனைக்குரிய வழக்கை நீ சந்திக்க வேண்டும், அதன்படிதான் நீ வந்து நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னார். இது குறித்து உலகத்துக்கே ஒரு பெரிய அதிர்ச்சி வந்தது. அதே போல ஓரின சேர்க்கையாளர் என்று சொல்லக்கூடிய கே கம்யூனிட்டி, அவர்கள் மீது கத்தோலிக்க சமூகத்திற்கு ஒரு பெரிய வெறுப்பு உண்டு.
ஓகே.
அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஆஹா.
அவர்களை எப்போதுமே வந்து ரொம்ப ஒரு பார்வையே வந்து அவர்களை தள்ளி வைத்து அவர்களை வந்து சமூகத்துல ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர் சொன்னார், அவங்களை அக்செப்ட் பண்ணிக்கோன்னு சொன்னார்.
அவர் வந்து புரிந்து கொள், I accept him, you is also a sinner, உன்னை போல அவனும் அவ்வளவுதான்.
okay.
அதனால ஒரு பெரிய துவேஷத்தை அவன் மீது காமிக்கக்கூடிய அளவிற்கு அது கொடுமையானதல்ல என்ற ஒரு புதிய கண்ணோட்டத்தை வந்து கொடுத்தார். அதற்கு பிறகு என்னன்னா, உலகத்துல எந்த பவர்ஃபுல் லீடர், உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள், அமெரிக்க குடியரசுத் தலைவர், ரஷ்யாவினுடைய தலைவர், இதை போல ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள், இவர்கள் எல்லாரையும் அவர் வந்து ஏழை எளிய மக்களின் மீது கரிசனத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். அந்த முதலாளித்துவ நாடுகளிலே எடுக்கக்கூடிய அளவற்ற நுகர்தல், அன்ரெஸ்ட்ரிக்டட் கன்சம்ஷன், இவற்றையெல்லாம் பகிரங்கமாக எதிர்த்தார்.
இல்ல, இப்போ அண்மையில கூடங்கய்யா அவருடைய அந்த ஈஸ்டர் ஞாயிறு அன்று போப்போட அறிக்கையில கூட வந்து பாத்தீங்கன்னா மத சுதந்திரம், சிந்தனைக்கான சுதந்திரம், கருத்து தெரிவிப்பதற்கான சுதந்திரம் இன்றி அமைதி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளியிட்டிருந்தாரு.
ஆமா
குறிப்பாக காசா அங்க பிரச்சனை குறித்தும் கூட பேசியிருந்தார். ஸோ அவருடைய உலக அரசியல் மீதான பார்வை எப்படி இருந்துச்சு?
ஆமா, அதாவது அவர் பார்வை வந்து கத்தோலிக்க மதத்தின் எல்லைகளை தாண்டிய பார்வை. அதாவது வழக்கமாக போப்பாண்டவர்கள் வந்து பிற வழிபாட்டு தலங்களுக்கு போவதில்லை. ஆனால் இவர் எந்த நாட்டுக்கு போனாலும் பிற வழிபாட்டு தலங்களுக்கு சென்று அங்கே வழிபாடு செய்வதை வந்து ஒரு வழிமுறையாகவே கடைபிடித்து வந்தார். யூத ஜபக்கூடத்திற்குள்ளே போவது, இஸ்லாமிய பள்ளிகளுக்குள்ளே செல்வது, இன்னும் இந்து மத மார்க்க நண்பர்கள் வருகின்ற போது அவர்களோடு கலந்து உரையாடுவது, இதை போன்ற பணிகளை வந்து பௌத்த மார்க்கத்தை சார்ந்த தலாய் லாமா போன்றவர்களிடமெல்லாம் கூட அவருக்கு ஒரு நெருக்கமான ஒரு ஆன்மீக உரையாடல் நடந்தது உண்டு. இதை போல மாற்று மதத்தினரையும் மதித்து அதிலும் உண்மை இருக்கிறது என்ற அந்த தெளிவு உள்ளவராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர். ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்து பெரிய நாடுகள், இப்பொழுது கூட ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து உலகத்தினுடைய தலைவர்கள் எல்லோரும் அவரை வந்து அவர் எடுக்கிற நடவடிக்கைகளை பார்த்து பயந்து போயிருக்கின்ற சூழ்நிலையில மிக தைரியமாக அந்த நாட்டில் உழைப்பதற்காக வெளிநாடுகளிலிருந்து சரியான ஆவணங்கள் இல்லாமல் காலங்காலமாக தங்கியிருக்கின்றவர்களை இப்படி மனச்சாட்சி என்று மனிதாபிமானமின்றி வெளியே தள்ளுவது தவறு என்று பகிரங்கமாக அவர் கண்டித்த காரணத்தினால்தான் உடனே ட்ரம்ப் வந்து தன்னுடைய துணைத் தலைவர் வேன்ஸை போய் இவரை போய் பார்த்து வர சொன்னார். அப்படி பார்க்க வந்தவரிடம் கடுமையாக சாடி இருக்கிறார். இது பெரிய தவறு, உன் நாடு பணக்கார நாடு, உன்னை நம்பி ஏழைகள் வந்திருக்கிறார்கள், உன்னுடைய கடமை வந்து நீ கிறிஸ்தவ நாடு என்று சொல்லுகிறாய், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறாய், ஏழைகளை பற்றி கவலைப்படாத நீ எப்படி கிறிஸ்தவனாக இருக்க முடியும், எப்படி நீ கிறிஸ்தவ நாடாக இருக்க முடியும், அப்படி என்று கடுமையாக கடிந்து கொண்டவர்.
ஓ,
உலகத்திலேயே யுத்தம் வரக்கூடாது, யுத்தம் வருவதற்கு காரணமாக இருந்த நாடுகள் கத்தோலிக்க நாடுகளாக இருந்தாலும் கூட அந்த நாடுகளை கடுமையாக கண்டித்தவர். இப்பொழுது வந்து இஸ்ரேல் அந்த யுத்தத்திலே வந்து கடுமையாக ஆக்கிரமிப்பாளர்களை எதிர்த்து கடுமையான குற்றச்சாட்டுகளை சொன்னவர். எவ்வளவு பெரிய உலகில் அரசியல் சக்தியாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதவர். மொத்தத்தில் வந்து உலகத்தினுடைய மனச்சாட்சியின் குரலாக அவர் ஒலிக்க தவறியதே இல்லை. அதுக்கு ஏன்னா அவருக்கு எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லை, யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. தன்னுடைய இருக்கிற ஆன்மீக பலத்தை, தனக்கு இருக்கிற ஒரு ஒரு பெரிய மதத்தினுடைய தலைவர் என்கிற அங்கீகாரத்தை உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை ஏழை எளிய மக்களுக்காகவும் நலிந்த மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் மத அடையாளங்களுக்கு அப்பால் பயன்படுத்துவதற்கு அவர் தயங்கியதில்லை. அதுதான் அவருடைய சிறப்பு.
குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி உலகத்தினுடைய தெற்கு பகுதியிலிருந்து வந்த முதல் போப் இவர்தான் அப்படிங்கிறதையும் பாக்குறோம்.
ஆமா ஆமா ஆமா
அதே போல இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கத்தோலிக்க திருச்சபையில பல மாற்றங்களை முன்னெடுத்தவர்னு சொல்றாங்க. அதே நேரத்துல பழமையான நிகழ்வுகளும் சிலவற்றை தொடரலாம் அப்படின்னு ட்ரெடிஷ்னல் கிட்டையும் இவருக்கு ஒரு பிரபலத்தன்மை இருந்ததுன்னு சொல்றாங்களே சார்.
ஆமா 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 ஆமா. அதாவது கத்தோலிக்க திருச்சபையினுடைய அசைக்க முடியாத அழிக்க முடியாத ஆழமான நம்பிக்கைகளை வந்து பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதாவது வந்து இந்த விசுவாச சத்தியங்கள் என்று பெயர். அதாவது இப்பொழுது அன்னை மரியாள் அவளுடைய வெர்ஜினிட்டி, அதை போல இந்த காட் the Holi Trinity, மூன்று பேராக இருக்கிற முப்பெரும் கடவுள், அதை போல வந்து கத்தோலிக்க மதத்திற்கே இருக்கின்ற இந்த கன்ஃபெஷன், அதாவது பாவத்தை ஒரு குருவானவரிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பு பெறுதல், அதை போல குருத்துவம் வைக்கின்றவர்கள் திருமணமாகாமல் இருக்க வேண்டும் என்கிற அந்த செலிபசி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அடிப்படையான விஷயங்களிலே மிகவும் கவனமாக இருந்தார்.
ஓகே.
அதை வந்து குருக்களுடைய எண்ணிக்கையை கூட்ட வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை, குருக்களுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்று நினைக்கிறேன்னு சொன்னார். நிறைய பேரை குருக்கள் ஆக்குறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனா இருக்கிற குருக்கள் வந்து உண்மையான குருத்துவத்தோடு இருக்கிறார்களா, whether they are perfect priests, அதை போன்ற கேள்விகளை வந்து கத்தோலிக்க திருச்சபையை நோக்கி வைத்தவர். அடிக்கடி தன்னுடைய கடிதங்களின் மூலம் கத்தோலிக்க திருச்சபைக்கு அப்பப்போது உலகத்தில் நடக்கிற மிகப்பெரிய பிரச்சனைகளை பற்றி தன்னுடைய கருத்துக்களை சொன்னவர். அபார்ஷனை பற்றி தன்னுடைய நிலைப்பாடு என்ன, அது டைவர்ஸ், விவாகரத்தை பற்றி கத்தோலிக்க திருச்சபை என்ன நினைக்கிறது, இன்றைக்கு இருக்கிற சவால் நிறைந்த சமூகத்திலே அதை எப்படி கத்தோலிக்க திருச்சபை எதிர்கொள்ள வேண்டும், இதை போல பல்வேறு உரையாடல்களை கத்தோலிக்க சமூகத்திற்குள்ளே நடத்துவதற்கான கதவுகளை திறந்து விட்டவர். மாற்று சமூகத்தின் மத்தியில் உரையாடல்களுக்கான ஜன்னல்களை திறந்து விட்டவர். ஆகவே ஒரு குளோஸ்டு கம்யூனிட்டி என்று இருந்த அந்த கத்தோலிக்க திருச்சபையை நாலா பக்கமும் கதவுகளையும் ஜன்னல்களையும் திறந்து பல காற்று உள்ளே வரவும் உள்ளே இருக்கின்ற நல்ல சிந்தனங்கள் வெளியே போகவுமாக ஒரு வழிவகை செய்து கொடுத்தவர் மறைந்த pope francis அவர்.
கட்டாயமா சார். இவருடைய மறைவு அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த வகையில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது? அதே போல இதன் மூலமாக
நான் வந்து எனக்கு வந்து பெர்சனலா வந்து ஒரு அனுபவம் உண்டு. அவர் வந்து நம்முடைய தமிழ்நாட்டிலே வந்து ஒரு புனிதர் பட்டம் கொடுத்தார்.
ஆமா.
தமிழ்நாட்டை சேர்ந்த தேவசகாயம் பிள்ளை என்பவருக்கு, கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர், அவருக்கு புனித பட்டம் வழங்குகின்ற போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சரே அந்த விழாவுக்கு அழைத்தார்கள். நான் தான் வந்து அந்த வத்திக்கானிலிருந்து வந்த கடிதத்தை அவரிடம் கொண்டு போய் சேர்த்தேன். போப்பாண்டவருடைய தூதர் எழுதியிருந்தார். நம்முடைய முதலமைச்சர் இந்த விழாவிலே கலந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்று எழுதியிருந்தார். முதலமைச்சருக்கு வந்து அப்பொழுது இருந்த பணிகளின் நிமித்தமாக எங்கள் 3 பேரை அதற்கு அனுப்பி வைத்தார். முதலமைச்சர் தமிழக அரசினுடைய சிறப்பு பிரதிநிதிகளாக நம்முடைய மேனாள் அமைச்சர் பெருமக்கள் மனோ தங்கராஜ் அவர்கள், நம்முடைய செஞ்சி மஸ்தான் அவர்கள், அப்பொழுது சிறுபான்மையினுடைய ஆணையத் தலைவராக இருந்த நாங்கள் 3 பேரையும் அதற்காக அனுப்பி வைத்தார். நாங்கள் 3 பேரும் அங்கே போய் அந்த விசேஷமாக நடத்தப்பட்ட அந்த ஆராதனையிலே போப்பாண்டவருக்கு பக்கத்திலே இருக்கைகள் போடப்பட்டு அங்கே அருகே அமரக்கூடிய அந்த வாய்ப்பினை பெற்றோம். அதற்கு பிறகு ஒவ்வொரு நாட்டிலும் ஒருவரை அழைத்து அவர் பேசுவது என்கிற முடிவெடுத்த போது அன்புள்ள நண்பர் மனோ தங்கராஜ் அவர்களும் கிறித்தவர், நானும் கிறித்தவன், அண்ணன் மஸ்தான் அவர்கள் இஸ்லாமியர். ஆனால் போப்பாண்டவர் வந்து அவரை பார்ப்பதற்கு எங்களில் 3 பேரை யாரை அழைத்தார் என்றால் அண்ணன் மஸ்தான் அவர்களைத்தான் அழைத்தார்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
<laughs> அதை போல வந்து ஒரு நல்ல அனுபவம் உண்டு. அதை போல அந்த பாக்கியமும் நமக்கு கிடைத்தது. ஆகவே pope francis அவர்கள் மறக்க முடியாதவர். அவருடைய காலத்துல நடந்த அந்த விழாவில தான் தமிழ்தாய் வாழ்த்தை வந்து வத்திக்கானிலே போய் பாடினோம்.
ம்.
வத்திக்கான் தேவாலயத்திலே தமிழ்தாய் வாழ்த்தை பாட வைத்தோம். அதற்கெல்லாம் தடையே கிடையாதுல்ல. நீங்க வேற எங்கேயும் செய்ய முடியுமா? அதெல்லாம் யோசிச்சு பாருங்க.
உண்மை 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 உண்மை.
ஒரு பெரிய வந்து கத்தோலிக்க பேராலயத்தினுடைய பீடத்திலே ஏறி நின்று, அதிலும் அருட்சகோதரிகள், கத்தோலிக்க திருமறையை சார்ந்த அருட்சகோதரிகள் உலகெங்கிலும் இருக்கின்றவர்கள், அவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாடு, அங்கே இருக்கக்கூடியவர்களை ஒன்றாக இணைத்து அந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடியது என்பது ஒரு பெரிய மறக்க முடியாத ஒரு அனுபவம். அந்த வீடியோ வந்து பல கோடி பேர் பார்த்திருக்கிறார்கள் அந்த வீடியோவை அந்த யூடியூப்ல.
நிச்சயமா இந்த நேரத்தில் pope அவர்களுடைய மறைவை பற்றியும் அவருடைய பல செயல்பாடுகள் குறித்தும் உங்கள் நினைவுகளை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
Thank you.
நன்றி நன்றி.